திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அருகே உள்ள பேக்கரியில் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்த கேக்கில் செய்தித்தாள் துண்டுதல் இருந்ததால் பெற்றோர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மாரியப்பனிடம் கேட்டு பெறலாம். மாரியப்பன், வணக்கம். இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
பிரகாஷ், திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அடுத்த கணியூர் பகுதியில் பிரபல பேக்கரியான டேஸ்டி பேக்கரி என்ற பேக்கரி செயல்பட்டு வருகிறது. இந்த பேக்கரியை பொறுத்தவரை நாள்தோறும் நூற்றுக்கணக்கானோர் இங்கே வந்து கேக் மற்றும் தின்பண்டங்களை வாங்கி செல்கின்றனர். அது போல மட்டுமல்லால் இனிப்புகள் இருப்பதன் காரணமாக குழந்தைகள் மிகவும் ஆர்வத்துடனே இந்த பேக்கரி வந்து செல்வது வழக்கமாக இருக்கிறது. இந்த நிலையில் புத்தாண்டு தினமான இன்று கொண்டாடப்பட உள்ள நிலை, இன்று கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் நேற்றைய தினம் இரவு கடம்பூரை சேர்ந்த இரண்டு தம்பதிகள், அதாவது தம்பதியினர் இருவர் தனது இரண்டு குழந்தைகளை அழைத்துக் கொண்டு அந்த பேக்கரி சென்றிருக்கிறார்கள். அப்போது அந்த பேக்கரியில் புட்டிங் கேக் ஆர்டர் செய்யப்பட்டு அமர்ந்தார்கள். அந்த கேக்கை சிறுவர்கள் வெட்டி சாப்பிட முயன்ற போது அதில் ஏதோ வித்தியாசமான பொருள் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் உடனடியாக அந்த கேக்கை வாங்கி உள்ளே பார்த்திருக்கிறார்கள். அப்போது அதில் நடுவில் செய்தித்தாள்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக அந்த செய்தித்தாள்களை எடுத்துக்கொண்டு அந்த பேக்கரி உரிமையாளரிடம் முறையிட்டிருக்கார்கள். ஆனால் பேக்கரி உரிமையாளர்கள் இது தொடர்பாக பதில் தர மறுத்திருக்கிறார்கள். மேலும் அந்த செய்தித்தாள்களை பொறுத்தவரை ஏற்கனவே அந்த சமைக்கும் போதே இருந்தது தெரிய வந்திருக்கிறது. மேலும் அந்த செய்தித்தாள்களுடன் உடனடியாக அந்த பேக்கரி உரிமையாளரிடம் சண்டை வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு இது தொடர்பாக உணவுத்துறை அதிகாரிகளிடமும் தகவல் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த குழந்தைகள் சாப்பிடும் போது செய்தி துண்டுகள் வந்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று புத்தாண்டு தினமான இன்று பலரும் கேக் வாங்கி சாப்பிடுகிறார்கள். இதன் காரணமாக அதை நன்றாக பார்த்து சாப்பிடும்படியும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இது தொடர்பாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு செய்து இது தொடர்பான உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த தம்பதியினர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். பிரகாஷ்.